ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் இருபத்தி எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நின்மலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னை தன் காதலன் பாதம் நண்ணா வஞ்சகர்க்கு அரிய ராமானுசன் புகழன்றி என்பாய் கொஞ்சிப் பரவகில்லாது என்ன வாழ்வின்னு கூடியதே. நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நின்மலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னை தன் காதலன் பாதம் நண்ணா வஞ்சர்க்கு அரிய ராமானுசன் புகழன்றி என்பாய் கொஞ்சிப் பரவகில்லாது என்ன வாழ்வின்னு கூடியதே. நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை, நெஞ்சத்தில் வஞ்சம் வைத்து கொண்டிருந்தான் கஞ்சன். அவனை காய்ந்த நின்மலன், அவனை நிமலன், அவனை காய்ந்தான் நம் கண்ணன். நிமலன்னா மலம், அழுக்கு ஒன்றும் இல்லாதவன். அது மாதிரியான என்ன சொல்கிறது, அவன் தன் தன்னிடம் அம அமலன் அப்படின்னா புரியுறது அவங்களுக்கு, அவன்கிட்ட ஒரு குறையும் இல்லாதவன் அர்த்தம். நெஞ்சிற்குறை கொண் நெஞ்சிற்கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன். அதுலேயும் அடுத்து இந்த கண்ணன் இருக்கானே, நங்கள் பஞ்சி திருவடி பின்னை தன் காதலன். நாங்கள்லாம் நம்முடைய பஞ்சு திருவடின்னா பஞ்சு போன்ற மென்மையான திருவடிகளை உடைய நப்பின்னையின் காதலன். அவனுடைய பாதம் நன்னா வஞ்சர்க்கு, அவனுடைய திருவடிகளை அடியாதவர்கள் வஞ்சகர்கள். பாதம் நன்னா வஞ்சகர் வஞ்சர்க்கு அரிய ராமானுசன். அப்படி கண்ணனுடைய திருவடிகளை அடையாத வஞ்சகர்களுக்கு அரியவர் ராமானுஜர். அதான் அர்த்தம். அவருடைய புகழ் அன்றி என்பாய், அப்படிப்பட்ட ராமானுஜருடைய புகழை தவிர்த்து மற்றவற்றை என்பாய் கொஞ்சி பரவகில்லாது. என்னுடைய வாய் வேறு எந்த வேறு எந்த விஷயத்தையும் அவ்வளோ ஸ்லாக்கியமாக ரொம்ப பிரியத்தோடு பேசாது. கொஞ்சின்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப பிரியத்தோட, ரொம்ப ஸ்லாக்கியமாக, ரொம்ப உயர்வாக பரவக்கில்லாது வேறு எந்த விஷயத்தையும் என்னுடைய வாய் பேசாது. அது ராமானுஜருடைய புகழை தவிர்த்து மற்றவற்றை என்னுடைய வாய் ஸ்லாகித்து பேசாது.
உயர்வாக பேசாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்ன வாழ்வின்று கூடியது, என்ன மேன்மையான வாழ்வு எனக்கு கிட்டியது, இது எனக்கே தெரியவில்லை அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார். கஷ்டம் இல்லை, செஞ்சு பிடிச்சிடலாமா? நெஞ்சில் கரை கொண்ட கஞ்சனை காய்ந்த நிமலன் நங்கள் பஞ்சித் திருவடி பின்னைதன் காதலன் பாதம் நண்ணா வஞ்சர்க்கு அரிய ராமானுஜன் புகழன்றி என்பாய் கொஞ்சி பரவகில்லாது என்ன வாழ்வின்னு கூடியதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.